Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் பெண்களுக்கு அச்சுறுத்தலாக மாறிய இருவர். சிறுபோக விவசாயிகளுக்கு உர மானியங்கள் வழங்க நடவடிக்கை. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம். கருப்பு ஜூலை கலவரம், மக்களுக்கு தவறான பிம்பத்தை காட்டும் மரிக்கார். பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான ஜீப்பில் வெடிபொருட்கள், தீவிர விசாரணைகள் ஆரம்பம். தேசபந்து ஒளிந்திருக்கும் இடம், டிரான் அலஸ் வழங்கியுள்ள தகவல். 6 ஆண்டுகளை நெருங்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அரசு தரப்பு அளித்த விளக்கம். பட்டலந்த அறிக்கை, ரணிலின் கைது விவகாரம், அடித்து கூறும் உதய கம்பன்பில. 2025ஆம் ஆண்டில் சிறுபோகத்திற்காக நெல் பயிரிடும் விவசாயிகளுக்கு உர மானியங்களை வழங்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவை கவனத்தில் கொண்டே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு சிறுபோக பயிர் செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கும் நெல் நிலங்களில் பிற பயிர்களை பயிரிடும் விவசாயிகளுக்கும் உர மானியங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. இதற்கமைய இந்த ஆண்டு சிறுபோக காலத்தில் நெல் வயல்களில் நெல் சாகுபடி செய்வதற்கு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் வீதம் அதிகபட்சமாக வழங்கப்படும். மேலும் பருவகால கூட்டங்களின் போது தீர்மானிக்கப்பட்டபடி நெல் நிலங்களில் பிற வயல் பயிர்களை பயிரிடுவதற்கு அதிகபட்சமாக 2 ஏக்கருக்கு 15,000 ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பில் தவறான பிம்பத்தை காட்டி ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் நாடாளுமன்றத்தையும் பொதுமக்களையும் பிழையாக வழிநடத்தியதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜகத் மனுவர்ண, முன்னாள் பத்திரிகையாளர்களான எஸ்.எம். மரிக்கார் கருப்பு ஜூலை கலவரத்தின் போது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் என்று கூறி புகைப்படம் ஒன்றை காட்டியிருக்கின்றனர். ஒரு மதிப்புமிக்க ஊடக நிறுவனத்தின் பத்திரிகையாளராக பணியாற்றிய ஒருவர் உண்மை சரிபார்ப்பை மேற்கொள்ள தவறியது வருத்தம் அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் படம் தொடர்பாக தற்செயலாக தவறு செய்திருந்தால் அதை மன்னிக்கலாம், ஆனால் அது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருந்தால் அது அவரது அரசியல் தந்திரத்தை நிரூபிக்கிறது என மனுவர்ண குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசாங்கம் அத்தகைய அரசியல் நடைமுறையை அனுமதிக்காது என்றும் கருப்பு ஜூலை கலவரத்திற்கு மக்கள் விடுதலை முன்னணி மீது பழி சுமத்த எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளும் முயற்சிகளை கண்டிப்பதாகவும் மனுவர்ண குறிப்பிட்டுள்ளார்.
லங்கா சதோச நிறுவனம் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை 8 ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 277 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ சிவப்பு பருப்பு 4 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 279 ரூபாய் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை 1 கிலோகிராம் கோதுமை மா 2 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 162 ரூபாவாக காணப்படுகிறது. 425 கிராம் டின் மீன் 10 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 490 ரூபாய் எனவும், 1 கிலோ உருளைக்கிழங்கு 13 ரூபாய் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 185 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி 1 கிலோ கிராம் வெள்ளை பட்டாணி 45 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 750 ரூபாய் என புதிய விலை குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் கல்லுப்பு 25 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 160 ரூபாவாகவும், 1 கிலோகிராம் வெள்ளை உப்பு 20 ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலை 575 ரூபாய் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான சொகுசு வாகனத்தில் வெடிபொருட்கள் எதற்காக கொண்டு செல்லப்பட்டன என்பதை அடையாளம் காண விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான சொகுசு ஜீப்பில் குறித்த வெடிபொருட்கள் நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. மட்டக்களப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் குழு நடத்திய சோதனையின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட ஜீப்பிலிருந்து வெடிபொருட்கள், கம்பிகள் மற்றும் ஒரு வகை திரவம் அடங்கிய 3 போத்தல்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தலைமறைவாகியுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், அவர் இப்போதெல்லாம் சிலர் சமூக ஊடகங்களில் தனது பெயரை பயன்படுத்தி தன்னை கேலி செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னகோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்றும் டிரான் அலஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுக்க இடைக்கால தடை உத்தரவு கோரி தற்பொழுது தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னகோனால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த ரிட் மனுவை நேற்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது. அது மாத்திரமன்றி தேசபந்து தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த நபர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் மாத்தறை நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முழுமையாக ஆராயப்பட்டு இந்த மாதத்துக்குள் இறுதி தீர்வு எட்டப்படும் என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருசாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு நாள் அல்லது ஒரு மாதத்தில் தாக்குதலுக்கான உண்மையான நீதியை நிலைநாட்ட முடியாது என்பதை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் கிருசாந்த அபேசேன மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒன்று, ஒரு அரசியல் படுகொலை, அதில் அரசியலும் ஈடுபட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்ததாகவும் அதன் பின்னணியில் அரசியல்வாதிகள் இருந்ததாகவும் நாங்கள் கூறினோம். இப்பொழுது 6 ஆண்டுகளை நெருங்கியும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது ஒரு எளிதான காரியமல்ல என்பதை நாங்கள் அறிவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நடைபெற்றது. நல்லாட்சி காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நல்லாட்சி காலத்தில் காவல்துறை அமைச்சர் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது எல்லாவற்றையும் விசாரிக்க தொடங்கியது. நாம் பாதியிலேயே விசாரித்துவிட்டு வழக்கு பதிவு செய்ய முடியாது. நாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும். விசாரணை முறையாக நடத்தப்படும். ஆதாரங்கள் தொகுக்கப்படும். மேலும் அது சட்டம் அதிபர் துறையிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கொரோனா பகுதியில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டிகளில் பயணித்து பெண்களின் தங்க நகைகள் மற்றும் கைப்பைகளை கொள்ளையடிக்கும் 2 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கொள்ளை சம்பவங்களுக்கு பயன்படுத்திய 2 முச்சக்கர வண்டிகள், திருடப்பட்ட தங்க நகை, கையடக்க தொலைபேசி மற்றும் 4800 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளனர். முரகஹேகேன கும்புகா பகுதியிலுள்ள ஜெயா மாவத்தை அருகே 2 சந்தேகத்திற்கிடமான நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கடந்த மாதம் 8 மற்றும் 12ஆம் திகதிகளில் கொரோனா பகுதியில் 2 முச்சக்கர வண்டிகள் திருடப்பட்டு இந்த கொள்ளை சம்பவங்கள் நடந்திருப்பது தெரியவந்தது. திருடப்பட்ட தங்க நகைகள் கொரோனையில் உள்ள ஒரு தனியார் அடகு கடையில் அடகு வைக்கப்பட்டுள்ளதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். 2 சந்தேக நபர்களும் ஏற்கனவே கொள்ளை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றமை தெரியவந்திருக்கின்றது. சந்தேக நபர்கள் கொரோனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதோ அல்லது அவரது குடியுரிமையை ரத்து செய்வதோ சாத்தியமற்றது என பிவித்துருஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் 3வது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதி ஊடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதனை ஏற்பதாகும். இந்த அறிக்கை நாடாளுமன்றத்திலும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி படலந்த அறிக்கையை சபையில் முன்வைத்தார்.
அவ்வாறு இல்லை என பொய்கூறும் அரசாங்க தரப்பினர் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஹன்சாட்டின் 1581வது பக்கத்தை பார்ப்பார்களானால் அதற்கான சாட்சியினை பெற முடியும். ஆகவே படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது. 1948ஆம் ஆண்டு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டத்தின் கீழ் இந்த ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. 1977ஆம் ஆண்டு விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் ஆணைக்குழுவுக்கு நீதிமன்ற அதிகாரம் காணப்படுகின்றது. இந்த ஆணைக்குழுவால் நபரொருவர் குற்றமிழைத்தாரா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். அவ்வாறெனில் திசை காட்டியின் பொய் பிரச்சாரத்தில் புதிதாக ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையும் இணைந்துள்ளது என உதய கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
වාලු කියලා. ඒ නිසා මාලිමාව කරන්නේ තවත් එක් රංගනයක් කියන්නේ මීටත් වඩා සාක්ෂි නෑ.
அஸ்வெசும நலன்புரி சலுகைகள் கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இந்த தகவலை வழங்கியிருக்கின்றார். இதற்கமைய இந்த திட்டம் எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஒதுக்கப்பட்ட ஏற்பாடுகளுக்குள் தற்போதைய ஆறுதல் அஸ்வெசும கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சலுகைகளை திருத்தி அவற்றை பின்வருமாறு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அந்த வகையில் அஸ்வெசும நலன் திட்டத்தின் அட்டவணை ஒன்றில் சேர்க்கப்பட்டுள்ள இடைக்கால சமூக பிரிவுக்கான சலுகை உரிமை காலம் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோய் பாதிப்புக்காக உதவி பெறும் நபர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 7,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக உயர்த்துதல் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 3,000 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாவாக உயர்த்துதல் என்பன ஏப்ரல் முதல் செயல்படுத்தப்படும். மேற்கண்ட முன்மொழிவுகளுக்கு உட்பட்டு அட்டவணை 2இல் பட்டியலிடப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவித்தொகை மற்றும் முதியோருக்கான உதவித்தொகைக்கான கட்டண காலத்தை டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட உள்ளது. அத்துடன் மாற்றுத்திறனாளிகள் சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்குவது ஏப்ரலுக்கு பிறகு நிறுத்தப்படும் என்றாலும் அந்த குடும்பங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள், சிறுநீரக நோயாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகளுக்கான கட்டணம் செலுத்தும் காலம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படும். அதேவேளை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளிடமிருந்து புதிதாக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கான அதிகபட்ச வரம்புக்கு உட்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரை உரிய கொடுப்பனவுகள் செலுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.